அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூடியூப் ஸ்டூடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த views வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேஜில் பாருங்கள், 17.7 லேக்னு இருக்குது. வாட்ச் டைம் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 2.5K, 2500 watch hours இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இயர்ன் பேஜில் போகலாங்களா? இதில் வாட்ச் ஹவர்ஸ் 23 இருக்குது. பப்ளிக் ஷார்ட்ஸ் views பார்த்தீங்கன்னா 8.6 தான் காமிக்குது. இதுக்கும் இந்த வியூஸுக்கும் ஃப்ரண்ட் பேஜில் இருக்குது பாருங்கள், 17.7 லேக். இந்த வியூஸுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து நம்ம ஒரு ஷார்ட்ஸ் போடுறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது ஸ்வீப் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுவும் அதில் வந்து கணக்காகிடுதுங்க. 17.7 லேக் வந்து views 28 டேஸ்க்கு. இந்த 8.6 lakh valid public shorts views இது மட்டும்தாங்க மானிட்டேஷன் பேஜுக்கு வந்து வேலிடுங்க. சரிங்களா? நான் வந்து லாங் வீடியோஸ் வந்து அதிகமாக போட மாட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கம்மியாக தான் இருக்குது, 23 வாட்ச் ஹவர்ஸ் தான் இருக்குங்க. சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2.5K watch hours வந்து ஷார்ட்ஸில் வர்றது. இந்த 23 வாட்ச் ஹவர்ஸ் வந்து லாங் வீடியோஸ், இந்த இது மட்டும்தான் மானிட்டேஷன் பேஜில் வந்து காமிக்கும். சரிங்களா? ஆனால் இந்த சப்ஸ்கிரைப்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா 8.5K subscribers இருக்காங்க. ஆனால் இந்த மானிட்டேஷன் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நான் அதிகமாக அச்சீவ் பண்ண வேண்டியது இருக்குது. இன்னும் 30 லேக்ஸ்க்கே எவ்வளோ வேணும்? 2.4 lakh views வேணும். சீக்கிரம் பண்ணிடலாம். எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.